உங்களை வேகமாக முதுமையாக்குற உணவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்க்க ட்ரை பண்ணுவோமா? நமக்கு வயசானாலும் நம்ம இளமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நம்ம நிறைய பேர் ஆசைப்படுவோம். ஆனால் நம்மளோட டெய்லி லைஃப் ஸ்டைலால், அன்றாட வாழ்க்கை முறையால் இளம் வயதிலே முதுமையான தோற்றம் நமக்கு கிடச்சிடுது. நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற உணவுப் பொருட்களை நீங்கள் தவிர்க்கிறது மூலமாக சீக்கிரமாக முதுமையாகிறதுலேருந்து தப்பிச்சுக்கலாங்க. சரி வாங்க, என்னென்ன உணவுப் பொருட்களை தவிர்க்கணும்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு உப்பு. உப்பு அதிகமாக சாப்பிட்டா பிபி அதிகமாகும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். ஆனால் நம்மளோட சருமத்துக்கும் அதிக பாதிப்பு ஏற்படுத்துது. இதன் காரணமாகவே நம்ம இளம் வயதிலே வயதானவர் மாதிரி தெரியும். ஸோ முடிஞ்ச அளவு உப்பை குறைச்சி எடுத்துக்கோங்க. நம்பர் டூ, காஃபி பழக்கம். காஃபி இல்லாத வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் இருப்போம். ஸோ காஃபி நிறைய எடுத்துக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா வேகமாகவே முதுமை தோற்றத்தோடு இருப்பாங்க. இந்த காஃபியில் கெஃபைன் இருக்குது. அது அதிகப்படியான நுகர்வு காரணமாக முதுமையை வேகமாக நமக்கு கொண்டு வந்துடும். ஸோ காஃபி அதிகமாக எடுத்தோம்னா சீக்கிரமாக முதுமையாயிடுவோங்க. பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. இந்த இறைச்சியை நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு சருமத்துக்கு நிறைய தீங்கு விளைவிக்கும். நம்ம ஸ்கின்ல இயற்கையாகவே உற்பத்தி ஆகிற அந்த கொலாஜினை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் சருமத்துக்கு வீக்கத்தையும் அதிகரித்து நம்மளை சீக்கிரமாகவே வயதானவர்கள் தோற்றத்தில் கொண்டு வந்து விட்டுடும். ஸோ எப்போவுமே இறைச்சியை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட பழகிக்கோங்க. Number four, soda. சோடாவில் அந்த நுகர்வு பார்த்திங்கன்னா நம்ம தூக்கத்தை பாதிக்கும், முகத்தில் சுருக்கத்தை கொண்டு வரும். இந்த சோடா எடுக்கிறதுனாலே நம்ம சீக்கிரமாக வயதான தோற்றத்துக்கு கொண்டு வந்துடும். அடுத்து வறுத்த உணவு. இந்த காரமான உணவுகள் பார்த்திங்கன்னா நம்ம சருமத்தை சேதப்படுத்தும். அதை நம்ம சாப்பிட்றது மூலமாக இந்த வயதாகிற அந்த ஏஜினிங் ப்ராசஸ் வந்து வேகமாக நடந்து நம்ம சீக்கிரமான முதுமை தோற்றத்தை பெற்றுருவோம். இனிப்பு. நம்ம அதிகமாக இனிப்பு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வெயிட்டு போடும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சுகர் வரும், பிபி வரும். இது மட்டும் இல்லாமல் நமக்கு வேகமாக முதுமையோட அறிகுறிகளை சீக்கிரமாக தோன்ற வச்சிருங்க. அண்ட் லாஸ்ட், மது பழக்கம். மது பழக்கம் பார்த்திங்கன்னா சிறுநீரகம், கல்லீரல் இதெல்லாம் மட்டும் மந்தமாக்கி இருக்காதுங்க, இன்னும் பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இது மூலமாக நம்ம உடலோட கொழுப்பு அதிகரித்து இது காரணமாகவே முதுமையோட அறிகுறிகள் வந்து சீக்கிரமாகவே தொடங்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த உணவுகளை உங்களோட தினசரி வாழ்க்கை டெய்லி லைஃப் ஸ்டைலில் நீங்கள் தவிர்க்கிறது மூலமாக உங்களோட ஸ்கின்னை வயதாகிறதுலேருந்து தள்ளி போடவும் முடியும். முதுமையிலையும் இளமையாக இருக்கலாம், இளமையிலையும் இன்னும் இளமையாக தோற்றமளிக்கலாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வேணுமா? அப்போ நம்மளோட ஹாப்பி பியூட்டி ஹெல்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் அண்ட் thank you. நாளைக்கு இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.